ஸ்ரீமதே ராமானுஜாய. மங்களாசாசனத்தில் மற்றுள்ள ஆழ்வார்கள் தங்கள் ஆர்வத்தளவுதானன்றி பொங்கும் பரிவாலே வில்லிபுத்தூர் பட்டர்பிரான் பெற்றான் பெரியாழ்வார் என்னும் பெயர். அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். நான் மதுரையிலிருந்து ஜோதிடர் சுந்தரராஜன் பேசுறேங்க. ஒரு சிலருக்கு ஜாதகம் எழுதும் போதே அல்லது முதல் முறையாக ஜோதிடர்கிட்ட போய் ஜாதகத்தை காட்டும் போது சொல்லுவாங்க, சார் இந்த ஜாதகம் அப்படிங்கிறது முன்னேற்றம் அடையாத ஜாதகம் சார் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிடுவாங்க. இது அந்த ஜாதகத்தை காட்டக்கூடிய நபருக்கு, அதாவது ஜாதகருக்கு ஒரு வருத்தம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பா அது வந்து மாறிடும். அப்ப இந்த முன்னேற்றம் அப்படிங்கிறது எதை வச்சுதான் அனுமானிக்கிறாங்க, எதை வச்சு கணிக்கிறாங்க? அப்ப ஒருவருடைய ஜாதகத்துல முன்னேற்றம் அப்படிங்கிறது அடையாம போறதுக்கு, அதாவது முன்னேற்றம் இல்லாம போறதுக்கு எந்த அமைப்பு வந்து இருக்கணும், அல்லது எந்த தசாபுத்தி வந்து செயல்பாட்டுல இருக்கணும். இப்படி இருந்துச்சுன்னா முன்னேற்றம் இருக்காது, இந்த தசாபுத்தி இருந்துச்சுன்னா முன்னேற்றம் இருக்காது. இது வந்து உங்களுடைய ஜாதகத்துல நீங்க வந்து எப்படி சார் பாக்குறது, அதுக்குண்டான ஒரு விளக்கம் இந்த பதிவுல வந்து நம்ம வந்து பார்க்கலாம் சார். பொதுவா இந்த முன்னேற்றம் அப்படிங்கிறது மூன்று விஷயத்தை வந்து அடிப்படையாக கொண்டு சொல்லுவாங்க சார். ஒண்ணு பொருளாதார முன்னேற்றம், ரெண்டாவது கேரியர் அல்லது வேலை சம்பந்தமான விஷயத்துல முன்னேற்றம், மூணாவது பிஸ்னஸ் தொழிலமைப்பு அந்தஸ்து இது சம்பந்தமான முன்னேற்றம். இந்த மூணு விஷயத்துலதான் ஒருவருக்கு முன்னேற்றம் ஏற்படணும் அப்படிங்கிறது பெரும்பாலும் வந்து ஆசைப்படுவாங்க. இதை தவிர்த்து இன்னும் நிறைய விஷயம் இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நான் வந்து வீடு கட்டணுங்க, வீடு கட்டிட்டேன்னா நான் வந்து முன்னேற்றம் அடைஞ்சிட்டேன் சொல்லக்கூடிய நபர்களும் இருக்காங்க. பட் ஆனா அதுக்குண்டான இது வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அப்போ கொஞ்சம் ஃபில்டர் பண்ணி நம்ம பார்த்தோம்னா, நான் முதல்ல சொன்ன பொருளாதார முன்னேற்றம், அதே நேரத்துல கேரியர் job சம்பந்தமான முன்னேற்றம், பிஸ்னஸ் தொழில் அந்தஸ்து இது சம்பந்தமான ஒரு முன்னேற்றம், இதுதான் நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுத்து நம்ம வந்து பார்க்கணும் ஒரு ஜாதகத்துல. அப்ப நான் சொன்ன அந்த விஷயம் பாருங்க, உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா பொருளாதார முன்னேற்றம், அப்புறம் பாத்தீங்கன்னா கேரியர் அல்லது job அப்படின்னு எடுத்துக்கலாம், மூணாவது பாத்தீங்கன்னா பிஸ்னஸ். இந்த மூன்று தாங்க ஒருவருடைய ஜாதகத்துல முன்னேற்ற முன்னேற்றத்துக்கு உண்டான அடிப்படை விஷயமே இதுதான். அப்ப இதுக்குண்டான விஷயம் எதுங்க அல்லது இதுக்குண்டான வீடுகள் எதுங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியணும் சார். வெறும் வந்து உங்க ஜாதகத்துல சார் முன்னேற்றமே இல்லை சார் அப்படின்னு சொல்றதை விட ஒரு விஷயத்த பின் பாயிண்டா நம்ம சொல்றதுக்கு உண்டான டிஃபரன்ஸ் அப்படிங்கிறது நிறைய இருக்கு. இப்ப பாருங்க, பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது ரெண்டாம் பாவம் அல்லது ரெண்டாம் வீட்டை வந்து குறிக்குது. கேரியர் அல்லது job சம்பந்தமான முன்னேற்றம் அப்படிங்கிறது ஆறாம் வீடு அல்லது ஆறாம் பாவத்தை குறிக்குது. பிசினஸ் தொழில் அந்தஸ்து கௌரவம் இந்த மாதிரியான விஷயத்துல முன்னேற்றம் அப்படிங்கிறது பத்தாம் வீட்டை குறிக்குது.
அப்ப ஒரு விஷயம் உங்களுக்கு தெளிவா தெரியுது பாருங்க, ரெண்டு ஆறு பத்து அப்படிங்கிறது பொருள் திரிகோணம். மொத்தம் பாத்தீங்கன்னா நான்கு திரிகோணங்கள் இருக்கு. ஒன்னு அஞ்சு ஒன்பது, ரெண்டு ஆறு பத்து, மூணு ஏழு பதினொன்னு, நாலு எட்டு பத்து பன்னெண்டு. இந்த மாதிரி மொத்தம் நான்கு திரிகோணங்கள் ஜாதக கட்டத்துல இருக்கு. இதுல முக்கியமான திரிகோணம் அப்படிங்கிறது இந்த ரெண்டு ஆறு பத்து அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான திரிகோணம். அப்ப இந்த திரிகோணம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா இருந்துச்சு அல்லது வலுத்திருந்துச்சு அப்படின்னா ஒருவருடைய பொருளாதாரத்துக்கு உண்டான முன்னேற்றத்துக்கு உண்டான வழிவகுக்கும். அதே நேரத்துல அவருடைய கேரியர் job சம்பந்தமான முன்னேற்றத்துக்கு உண்டான வழிவகுக்கும். பிசினஸ் தொழில் அமைப்பு கௌரவம் அந்தஸ்துக்கு உண்டான ஒரு விஷயத்துல முன்னேற்றத்தை அடைய வழிவகுக்கும் அப்படிங்கிற மாதிரி. அப்ப இந்த ரெண்டு ஆறு பத்து இது பொருளாதார பாவம் அல்லது பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறதுக்கு அடிப்படையான விஷயம் அப்படின்னு அர்த்தம். அப்ப இந்த ரெண்டு ஆறு பத்தை தடுக்கக்கூடிய திரிகோணம் எது சார்? இந்த ரெண்டு ஆறு பத்தை தடுக்கக்கூடிய திரிகோணம் அப்படிங்கிறது ஒன்னு அஞ்சு ஒன்பது அப்படிங்கிறது இந்த ரெண்டு ஆறு பத்தை வந்து தடுக்கும். ஏன் சார் தடுக்கும்? இங்க பாருங்க, இந்த இது வந்து ஒரு ஜாதக கட்டம். இதுல பாத்தீங்கன்னா ரெண்டு, அதே நேரத்துல ஆறு பத்து, இதுதான் பாத்தீங்கன்னா அந்த பொருளாதார திரிகோணம். அப்ப இந்த ராசி கட்டத்துக்கு பன்னிரெண்டாம் வீடு, எக்ஸாக்ட் பன்னிரெண்டாம் வீடு அப்படிங்கிறது ஒன்னு அஞ்சு ஒன்பது அப்படிங்கிறது தான் மற்ற முதல் திரிகோணம். அப்ப இந்த ரெண்டாம் வீட்டுக்கு பன்னெண்டாம் வீடு ஒன்னாம் வீடு, ஆறாம் வீட்டுக்கு பன்னெண்டாம் வீடு அஞ்சாம் வீடு, ஒன்பதாம் வீட்டுக்கு பன்னெண்டாம் வீடு பத்தாம் வீடு, ரெண்டாம் வீட்டுக்கு பன்னெண்டாம் வீடு ஒன்னாம் வீடு. அப்ப அடிப்படை விதி என்ன சார்? ஒரு பாவத்திலிருந்து எண்ணி வரக்கூடிய பன்னிரெண்டாம் வீடு அந்த பாவ காரங்களை தடுக்கும். இதுதான் அடிப்படை விதியே. அப்ப ஒருவருக்கு ஒன்னு அஞ்சு ஒன்பது அப்படின்னு சொல்லக்கூடிய திரிகோணம் அப்படிங்கிறது செயல்பாட்டுல இருந்துச்சு அப்படின்னா, இந்த ஒன்னு அஞ்சு ஒன்பது திரிகோணம் செயல்பாட்டுல இருந்துச்சு அப்படின்னா அவருக்கு பொருளாதாரத்துல தடை அல்லது முன்னேற்றம் வந்து இருக்காது. கேரியர் அல்லது job ல முன்னேற்றம் இருக்காது. தொழில் பிசினஸ் அந்தஸ்து கௌரவம் சம்பந்தமான விஷயத்துல முன்னேற்றம் வந்து இருக்காது. இந்த அடிப்படை விஷயம், இந்த அடிப்படை ரூல்ஸ் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சாகணும் சார். எடுத்தோடனே பார்த்துட்டு சார் உங்களுக்கு வந்து முன்னேற்றமே இல்லை, ஏன் சார் எனக்கு முன்னேற்றமே இல்லை, ரெண்டாம் கட்டத்துல ஒரு கிரகமும் இல்லை சார், ஆறாம். இப்ப பாருங்க, ஒருவருக்கு அதே ரெண்டாறு பத்துலயே நான் கிரகங்களை வச்சு காமிக்கிறேன் பாருங்க. இந்த ரெண்டாம் வீட்டுல வந்து guru இருக்காரு.
சரிங்களா? இந்த ஆறாம் வீட்டுல சுக்கிரன் இருக்காரு. இந்த பத்தாம் வீட்டுல புதன் இருக்காரு. இப்ப என்ன சார் சொல்லலாம்? சார் ரெண்டாம் வீட்டுல கிரகம் இருக்கு, ஆறாம் வீட்டுல கிரகம் இருக்கு, பத்தாம் வீட்லயும் கிரகம் இருக்கு. அப்ப நிச்சயமா உங்க ஜாதகம் பொருளாதாரம், கேரியர், தொழில் அமைப்புல நிச்சயமாக முன்னேற்றம் அடையக்கூடிய ஜாதகம் சார் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனா நம்ம பாவ ரீதியா பார்த்தோம் அப்படின்னா நிச்சயமா அந்த இடத்துல அவர் வந்து நிறைய வந்து நஷ்டப்பட்டிருப்பாரு, வேலை இல்லாம வீட்டுல சும்மா உட்காந்துருப்பாரு. இதெல்லாம் எப்படி சார் பாக்குறது? இப்ப பாருங்க, இப்ப guru தசை நடக்குது இந்த ஜாதகத்துல. உதாரணத்துக்கு guru தசை நடக்குது. guru லக்னத்துக்கு புத்திநாதனா வர்றாரு. guru பாத்தீங்கன்னா லக்னத்துக்கு சப்லாடா புத்திநாதனா வர்றாரு. அப்ப guru நின்ற நட்சத்திரம், guru நின்ற நட்சத்திரம் இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா சந்திரன், சந்திரன் ஸ்டார்ல guru இருக்கார், ரோஹிணி நட்சத்திரத்துல guru இருக்காரு. அப்ப இந்த சந்திரன் அஞ்சாம் பாவத்துக்கு உபநட்சத்திர அதிபதியா வர்றாரு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிரனோட உபநட்சத்திரத்துல இருக்காரு. சுக்கிரன் வந்து ஒன்பதாம் பாவத்துக்கு புத்திநாதனா வர்றாரு. அப்ப லக்னம் பாத்தீங்க அப்படின்னா சார் ஒன்னு அஞ்சு ஒன்பது லக்னம் வந்து இயக்குது சார். இந்த இடத்துல நீங்க தெளிவா பார்க்கலாம். guru வந்து ரிஷபத்துல இருக்காரு, ரெண்டாம் வீட்டுல தான் இருக்காரு. ஆனா guru வந்து லக்ன பாவத்துக்கு புத்திநாதனா, அதாவது சப்லாடா வர்றாரு. guru பாத்தீங்கன்னா ரோகிணியோட நட்சத்திரத்துல இருக்காரு. சந்திரன் சந்திரன் பாத்தீங்கன்னா அஞ்சாம் பாவத்துக்கு சப்லாடா வர்றாரு. உபநட்சத்திரமாக சுக்கிரன் வர்றாரு. சுக்கிரன் ஒன்பதாம் பாவத்துக்கு சப்லாடா வர்றாரு இந்த இடத்துல. அப்ப லக்னம் பாத்தீங்கன்னா ஒன்னு அஞ்சு ஒன்பது. லக்னம் அப்படிங்கிறது என்ன சார்? ஒருவருடைய சிந்தனை, ஒருவருடைய எண்ணம், ஒருவருடைய கேரக்டர். இப்ப நடக்கிறது guru தசை நடக்குது. guru தான் திசையா நட நடத்து நடத்திக்கிட்டு இருக்காரு இந்த ஜாதகத்துல. அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஜாதகருடைய எண்ணம் எப்படி இருக்கும் சார்? சோம்பேறித்தனமா இருக்கும், வேலைக்கே போக மாட்டாரு, வீட்டுல சும்மா உட்காந்துருப்பாரு. மேற்படிப்பு நான் வந்து சர்டிபிகேஷன் பண்றேன், அந்த கோர்ஸ் பண்றேன், இந்த கோர்ஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி சிந்தனை தான் போகுமே ஒழிய ஒரு வேலைக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து கண்டிப்பா இருக்காது. பணத்தை சேமிச்சு வைக்கணுங்கிற எண்ணம் கண்டிப்பா இருக்காது. இந்த guru தசையில வேலையே கிடைக்காது சொல்ல போனா, அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. அதுக்கடுத்து guru தசையில சுக்கிர புத்தி ஓடுது. சுக்கிரன் ஒன்பதாம் பாவத்துக்கு புத்திநாதா வர்றாரு. சுக்கிரன் பாருங்க எங்க இருக்காரு? கன்னி ராசியில இருக்காரு. அதே சந்திரனோட ஸ்டார்ல தான் சுக்கிரனும் இருக்காரு. அதே சுக்கிரன் ஹஸ்த நட்சத்திரத்துல சுக்கிரன் வந்து இருக்காரு. அப்புறம் உபநட்சத்திராதிபதியா இந்த இடத்துல guru, அதாவது புதன் வர்றாரு. புதன் மூணாம் பாவத்துக்கு உபநட்சத்திராதிபதியா வர்றாரு. அப்ப இந்த இடத்துல பாருங்க மூணு அஞ்சு ஒன்பது அப்படிங்கிறது இயங்குது புத்தியா.
சுக்கிர புத்தியாக மூணு அஞ்சு ஒன்பது இயங்குது. இந்த இடத்துல பாருங்க, லக்னம் தசாநாதனாக லக்னம் குருவா வந்து ஒன்னு அஞ்சு ஒன்பதை இயக்குறாரு. இந்த இடத்துல குரு பாத்தீங்கன்னா, அதாவது சுக்கிரன் வந்து புத்தியா வந்து மூணு அஞ்சு ஒன்பதை இயக்குறாரு. அப்ப பொருளாதார முன்னேற்றம் அப்படின்னு சொல்லக்கூடியதான ரெண்டு ஆறு பத்தாம் பாவத்துக்கு மேல சொன்ன இந்த ரெண்டுமே பாத்தீங்கன்னா பிரச்சனையா இருக்குது. மேல சொன்ன தசை இயக்கக்கூடிய பாவங்களும் சரி, புத்தி இயக்கக்கூடிய பாவங்களும் சரி, இந்த பொருளாதாரம் பாவத்துக்கு பொருள் திரிகோணத்துக்கு பிரச்சனையா இருக்கு. அப்ப இந்த திசையில இந்த புத்தியில ஜாதகர் வேலை இல்லாம வீட்டுல இருப்பாரு, பொறுப்பற்ற தன்மையோட இருப்பாரு, நிறைய செலவுகள் வந்து செய்வாரு, ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியா இருப்பாரு, ஊர் சுத்துவாரு அப்படிங்கிற மாதிரி. அப்ப இந்த ஜாதகம் ரெண்டாறு பத்துல கிரகம் இருந்தாலும் இவருக்கு பொருளாதார முன்னேற்றம் இருக்குமானா கண்டிப்பாக இருக்காது சார், கண்டிப்பாக இருக்காது. அப்ப ஒரு கட்டத்துல கிரகம் இருக்கோ இல்லையோ அதை வச்சு நம்ம பலன் சொல்றதை விட அந்த கிரகங்கள் என்ன பாவங்களை இயக்குது, தசாபுத்தி எந்த பாவங்களை இயக்குது அப்படின்னு நம்ம எடுத்து பலன் சொன்னோம் அப்படின்னா அவங்க வந்து இல்லை அப்படிங்கிற ஒரு வார்த்தை கண்டிப்பா சொல்ல மாட்டாங்க. ஆமா சார், ஆமா சார், என்னமோ நீங்க கூட இருந்து பார்த்த மாதிரி சொல்றீங்க. ரெண்டு நாள் முன்னாடி ஒரு ஒரு ஜாதகத்தை பார்த்தேன், அவங்க ஆஸ்திரேலியாவில் இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, சார் நீங்க எனக்கு வந்து உங்க மேல சந்தேகமா இருக்கு சார், நீங்க வந்து என் கிட்டக்க இருந்து வேவு பாக்குற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது சார் அப்படிங்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம சொல்ல பலன் அப்படிங்கிறது அவங்க பக்கத்துல இருந்து சொன்ன மாதிரி இருந்துச்சாமா அவங்களுக்கு. இதெல்லாம் எப்படி சார் சாத்தியம் அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்கள் பொறுத்து தான் சார் சாத்தியம். ஒரு கிரகம் எந்த பாவத்தை இயக்குது, அதே மாதிரி ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்தினுடைய சாரத்துல இருக்கு, இதுதான் நமக்கு வந்து முக்கியம். இதன் ரீதியாக நம்ம பலன் சொல்ல ஆரம்பிச்சோம் அப்படின்னா நம்மளுடைய சக்சஸ் ரேட் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாகும் சார். அப்ப நீங்களும் உங்களுடைய ஜாதகத்துல பொருளாதார முன்னேற்றம் இருக்கா, கேரியர் சம்பந்தமான விஷயத்துல முன்னேற்றம் இருக்கா, பிசினஸ் தொழில் அமைப்பு சம்பந்தமான விஷயத்துல இப்ப நடக்கக்கூடிய காலகட்டத்துல முன்னேற்றம் இருக்கா அப்படிங்கிறது தாராளமா நீங்க உங்க ஜாதகத்தை டிகிரியின் அடிப்படையில கணிச்சு ஒவ்வொரு கிரகமும் எந்த பாவங்களை இயக்குது அப்படிங்கிறது அழகா நீங்க வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை வந்து முடிக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு என்கிட்ட இந்த கேபி உயர்கணித சார ஜோதிட வகுப்பை வந்து நீங்க கத்துக்கணும் அப்படின்னாலும் நான் வந்து கிளாஸ் வந்து எடுக்கிறேன். யூடியூப்லையும் ஆன்லைன்லையும் நான் வந்து கிளாஸ் எடுக்கிறேன். தாராளமா நீங்க வந்து வகுப்பை வந்து அட்டன் பண்ணலாம். அதே மாதிரி உங்களுக்கு என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Whatsapp நம்பர் இருக்கு, தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம வந்து பேசலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராமானுஜாய.